மேலே கொப்பரை தேங்காயை போட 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 கீழே எண்ணெய் தர தரன்னு கொட்டிட்டே இருக்கும். ஆமாங்க, இந்த மினி செக்கு மிஷின்ல ஒரு நாளைக்கு 100 லிட்டர் எண்ணெய் எடுத்துக்கலாங்க. இதுல கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி எந்த எண்ணெய் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். சிங்கிள் பேஸ் கரண்ட்டு. மாசம் வெறும் 2500 ரூபா முதலீட்டுல மினிமம் ஒரு 50,000 ரூபா சம்பாதிக்கிற மாதிரி ஒரு அற்புதமான பிசினஸ் தான் நம்ம ஆருத்ரா என்டர்பிரைஸ்னுடைய இந்த மினி செக் மிஷின் பிசினஸ். தொழில் தொடங்க பணம் இல்லை அப்படிங்கிற கவலையை விடுங்க. ஆமாங்க, நம்ம அரசாங்கம் லோனு, மானியம், சப்சிடி இதெல்லாமே கொடுத்து உங்களுக்கு வெறும் 2500 ரூபா நம்ம இஎம்ஐ கட்டினா போதும், உங்களுக்கு இந்த மிஷின் உங்க வீடு தேடி வரும். இந்த மிஷின் வேணுங்கிறவங்க எங்களுடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லா உதவியும் செஞ்சு தரோம். நம்ம தேங்காவை இப்படி மேலே போட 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 ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட்ல நம்மளுக்கு பொடி பொடியா இந்த நறுக்கி கொடுத்துருது. நாங்க இந்த மிஷினை மட்டும் கொடுக்கறதில்ல, தொழில் மேம்பாட்டு பயிற்சி அப்படின்னு ஃப்ரீயாகவே சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட்டிங் சம்மந்தமாக நீங்கள் எப்படி இந்த தொழிலை வந்து மேம்படுத்தி இதை வந்து நல்லா லாபகரமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி நாங்கள் ஃப்ரீயாக கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். நன்றி.